Audio Jungle. Audio Jungle.
இன்றைய வளைகுடா செய்திகள். இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் நான்காம் திகதி. மஸ்கட்டில் இன்று முதல் பேருந்து சேவைகள் மீண்டும் தொடக்கம். ஓமானில் கோவிட் நைன்டீன் பாதிப்பின் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த பேருந்து சேவைகளானது படிப்படியாக மீண்டும் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டு அதன்படி கடந்த வாரம் ஓமானின் நகரங்களுக்கு இடையே இயக்கப்படுகின்ற இன்டர்சிட்டி பேருந்து சேவைகள் மீண்டும் தொடங்கப்பட்டன. அதன் தொடர்ச்சியாக இன்று முதல் ஓமானின் தலைநகரமான மஸ்கட் நகரினுள் பேருந்து சேவைகள் மீண்டும் தொடங்கவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சலாலா நகரினுள் இயக்கப்படுகின்ற பேருந்து சேவைகளானது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி தொடங்கும் என்றும் ஜுகரில் மீண்டும் தொடங்கப்படும் பேருந்து சேவைகள் குறித்து பின்னர் அறிவிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. தற்போது தொடங்கப்பட்டு முடிந்த பின்பு சுத்திகரிப்பு செய்வது, நகரங்களுக்கிடையேயான பேருந்துகளில் பயணிக்கின்ற பயணிகளின் வெப்பநிலையை அளவிடுவது, பயணிகள் எப்போதும் முகக்கவசம் அணிந்திருப்பது மற்றும் பேருந்துகளில் சானிடைசேஷன் கருவிகள் வழங்குவது உள்ளிட்டவை தொடர்ந்தும் பேணப்படும் என்றும் அமைச்சகம் சார்பாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று ஓட்டுநர்களின் பாதுகாப்பிற்காக அனைத்து ஓட்டுநர்களுக்கும் தனிப்பட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் மற்றும் கருவிகள் வழங்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. புனித மக்காவில் உம்ரா யாத்திரைக்கு இன்று முதல் அனுமதி. இன்று அக்டோபர் மாதம் நான்காம் தேதி முதல் மக்காவிற்கு உம்ரா யாத்திரைகள் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கோவிட் நைன்டீன் அச்சுறுத்தலுக்கு இடையே சவுதி அரேபியாவின் புகழ்பெற்ற மக்கா தலத்துக்கு யாத்திரைகள் வரத்தடை விதிக்கப்பட்டது. கடந்த ஏழு மாதங்களாக இந்த தடை அமுலில் இருந்து வருகின்ற நிலையில் அக்டோபர் மாதம் நான்காம் தேதி முதல் மீண்டும் பயணிகளுக்கு அனுமதி வழங்கப்படவிருக்கிறது. மூன்று கட்டங்களாக யாத்ரீகர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டமாக சவுதி அரேபியா குடிமக்கள் மற்றும் நாட்டினுள் வசிப்பவர்கள் ஆறாயிரம் பேருக்கு மட்டும் அனுமதி வழங்கப்படும். யாத்ரீகர்களிடையே பாதுகாப்பையும் தனிமனித இடைவெளியையும் உறுதி செய்வதற்காக சிறு சிறு குழுக்களாக பிரிக்கப்பட்டு அனுமதி அளிக்கப்படும். ஞாயிற்றுக்கிழமை யாத்ரீகர்கள் புனித கஹ்பாவை தரிசிக்க அனுமதி அளிக்கப்படும். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியன்று ஒரு நாளைக்கு பதினையாயிரம் பேருக்கு அனுமதி அளிக்கப்படும். அதன் பின்னர் அதிகபட்சமாக ஒரு நாளைக்கு நாற்பதாயிரம் யாத்திரைகள் அனுமதி அளிக்கப்படும். நவம்பர் மாதம் முதலாம் தேதி முதல் வெளிநாட்டு யாத்திரைகளும் அனுமதி அளிக்கப்படும். கோவிட் நைன்டீன் பிரச்சினை முழுவதுமாக தீர்ந்த பிறகே முழு வீச்சில் உம்ரா பயணம் அனுமதி அளிக்கப்படும் என்று சவுதி அரசு தெரிவித்திருக்கிறது. கட்டார் விமான நிலையத்தில் நுழையும் வெளியேறும் போது எவ்வளவு தொகை பணம் வைத்திருக்கலாம்? புதிய சட்டம்.
கட்டார் விமான நிலையத்தில் நுழையும் அல்லது வெளியேறும் ஒவ்வொரு நபரும் ஐம்பதாயிரம் கட்டார் ரியால் பெறுமதியான பணம், தங்கம், மாணிக்க கற்கள் அல்லது ஏனைய உலோகங்களை வைத்திருந்தால் பதிவு செய்தல் அவசியம் என்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டார் சுங்க பொது அதிகார சபை இந்த தகவலை வெளியிட்டிருக்கிறது. மேலும் இது பற்றி தெரிய வந்துள்ளதாவது, பொய்யான அறிவிப்பு அல்லது சுங்க அதிகாரிகளுக்கு கூடுதல் தகவல்களை வழங்க மறுப்பது சிறை தண்டனை அல்லது அபராதம் மற்றும் அத்தகைய நிதியை கைப்பற்றுவது போன்ற அபராதங்களுக்கு நீங்கள் உட்படக்கூடும் என்பதாகவும் அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. ஏற்றுமதியாளர்கள் மற்றும் இறக்குமதியாளர்கள் நாணயங்களை ஏற்றுமதி செய்யும் போது அல்லது இறக்குமதி செய்யும் போது கட்டார் மத்திய வங்கியிடமிருந்து முன் அனுமதியை பெற்றுக்கொள்ளும்படி வேண்டப்பட்டுள்ளனர். அத்துடன் லாப நோக்கமற்ற நிறுவனம் தொண்டு பணிகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற அனைத்து பொருட்களையும் அனுப்பும் போது தொண்டு நடவடிக்கைகளுக்கான முன் அனுமதியை சுங்க பொது அதிகார சபையிடம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. கட்டாரில் நீண்ட நாட்களின் பின்னர் இருநூறை விட குறைவாக பதிவான கோவிட் நைன்டீன் தொற்று. கட்டாரில் கோவிட் நைன்டீன் வைரஸ் தொற்றுக்குள்ளானவர்களின் எண்ணிக்கை ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் மட்டும் புதிதாக இருநூற்றி முப்பது கோவிட் நைன்டீன் வைரஸ் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கட்டார் பொது சுகாதார அமைச்சு அறிவித்துள்ளது. கோவிட் நைன்டீனுக்கான சிகிச்சை பெற்று வருகின்றவர்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி மூன்றாக வீழ்ச்சியடைந்துள்ளது. அடையாளம் காணப்பட்ட அனைவரும் தனிமைப்படுத்தப்பட்டு தற்போது சிகிச்சை அளிக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டாரில் கோவிட் நைன்டீன் வைரஸ் சந்தேகத்தின் பெயரில் இதுவரை ஏழு லட்சத்து தொன்னூற்றி ஓராயிரத்து நானூற்று இருபத்தி நான்கு பேர் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஒன்பது பேரே இதுவரை கோவிட் நைன்டீன் தொற்றினால் பாதிக்கப்பட்டவர்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஐக்கிய அரபு நாட்டில் ஒரு தெருவின் பெயரை மறைந்த குவைத் அமீரின் பெயராக மாற்றம். ஐக்கிய அரபு நாட்டின் கார்னிச் என்ற தெருவுக்கு குவைத்தின் மறைந்த அமீர் ஷேக் சஃபா அவர்களுடைய நினைவாக அவருடைய பெயரை மாற்றம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு நாடுகளில் அமைந்துள்ள கார்னிச் என்ற தெருவுக்கு மறைந்த குவைத் அமீர் ஷேக் சஃபா அவர்களின் பெயரை வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு நாடுகளின் உச்சசபை உறுப்பினரும் மற்றும் உம்மல் குவைனின் ஆட்சியாளருமான ஷேக் சவுத் பின் ரஷீத் அல் முல்லா அவர்களும் வியாழக்கிழமை அன்று கார்னிச் தெருவுக்கு மறைந்த குவைத் அமீர் ஷேக் ஷஃபா அல் அஹ்மத் அல் ஜாபர் அல் ஷஃபா அவர்களின் பெயரை வைக்க உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து மறைந்த அமீர் ஷேக் ஷஃபா அவர்களை கௌரவிக்கும் விதமாக இந்த பெயர் மாற்றம் செய்யப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குவைத்துக்கும் ஐக்கிய அரபு நாட்டுக்கும் இடையிலான பிரச்சினைகளை அமீர் ஷேக் ஷஃபா அவர்கள் சரி செய்துள்ளார் என்ற சமாதானத்துக்காகவும் பெயர் மாற்றம் செய்யப்படவுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்றைய செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் tamiltube சேனலுடன் இணைந்திருங்கள். எம்முடைய செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. எம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.